வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது படைப்போட மையத்துல இருக்கிற ஒரு ரொம்பவே ஆழமான கேள்வி. சுதந்திரம்னா என்ன? அது ஏன் சில நேரங்கள்ல மரணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கு? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, சுதந்திரம்னு சொல்றது ஒரு நல்ல பரிசு இல்லையா? ஆனா அந்த பரிசே ஒருத்தரோட மரணத்துக்கு காரணமா இருந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் முரணா இருக்குல்ல? ஆனா இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த முரண்பாட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையோட முழு நோக்கத்தையுமே புரிஞ்சுக்க முடியுமா. அது எப்படி சாத்தியம்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
சரி, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சுய விருப்பம், அதாவது ஃப்ரீ வில்னா என்னன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம பார்க்க போற இந்த இறையியல் பார்வை சுய விருப்பத்துக்கு ஒரு ரொம்பவே வித்தியாசமான, ஒரு அதிர்ச்சிகரமான விளக்கத்தை கொடுக்குது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது சுய விருப்பம்னா என்ன தெரியுமா? ஒரு படைப்பு கடவுளை விட்டு பிரியறதுக்கான ஒரு திறன். இப்போ கடவுள் தான் வாழ்வோட ஒரே ஆதாரம். அப்போ அவரை விட்டு பிரியறதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மரணத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சமம் இல்லையா? இது வெறும் ஒரு சாத்தியம் மட்டும் இல்ல, இது ஒரு தவிர்க்க முடியாத விஷயம்னு இந்த பார்வை சொல்லுது. ஏன்னா இந்த உலகம் இன்னும் முழுமையடையாத நிலையில இருக்கிறதால படைப்புகள் கடவுளை விட்டு பிரிஞ்சு மரணத்தை நோக்கி போறது அவங்களோட இயல்பாவே இருக்கு. இங்கதான் அந்த பெரிய சிக்கலே வருது. ஒரு பக்கம் கடவுள்தான் எல்லா உயிருக்கும் ஆதாரம். இன்னொரு பக்கம் அவரால படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு சுய விருப்பம் இருக்கு. இந்த சுய விருப்பத்தினால அந்த உயிரினங்கள் கடவுளை விட்டு விலகி போகும். அப்போ என்னாகும்? மரணம் தான் நிகழும். ஆக சுதந்திரம் கொடுக்கப்பட்ட ஒரு உயிரி கடைசில மரணத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அப்போ ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? ஒரு படைப்பு இருக்கு, ஆனா அதுல இருக்கிற எல்லா உயிர்களும் கடைசியில அழியதான் போகுதுன்னா அந்த படைப்பை ஒரு முழுமையான, ஒரு பர்ஃபெக்ட் கிரியேஷன்னு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. நிச்சயமா முடியாது.
இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? உயிரினங்களை படைச்சது வெறும் ஆரம்பம்தான். இது ஒரு பெரிய, இன்னும் ஆழமான திட்டத்தோட முதல் படி மட்டுமே. அப்போ அந்த முழுமையான திட்டம் என்ன? அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
இந்த சுதந்திரம், மரணம், இந்த பெரிய முரண்பாட்டை சரி செய்யறதுக்கு ஒரு அசாதாரணமான தீர்வு தேவைப்பட்டுச்சு. அதுவும் எப்போ தெரியுமா? இந்த உலகத்தையே படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு திட்டம் தீட்டப்பட்டது. அந்த திட்டம்தான் கடவுளே ஒரு படைப்பா மாறுறது.
இந்த திட்டம் எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. முதல்ல பிதா படைக்க முடிவு செய்கிறார். ரெண்டாவதா குமாரன் தானே ஒரு படைப்பா மாற சம்மதிக்கிறார். அதுக்கப்புறம் பிதா அந்த படைப்ப குமாரனோட பொறுப்புல விடுறார். நாலாவதா குமாரன் பாவத்தெல்லாம் நீக்கி அந்த படைப்ப முழுமைப்படுத்துவார். கடைசியா அந்த முழுமையான படைப்ப திரும்பவும் பிதா கிட்ட ஒப்படைப்பார். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எல்லையில்லாத கடவுள் இந்த பிரச்சனைக்கு வெளியே இருந்து தீர்வு சொல்லாம உள்ளேயே ஒரு படைப்பா மாறி அதை சரி செய்ய முயற்சி பண்றார்.
யோசிச்சு பாருங்க, கடவுள் தன்னோட முழு மகிமையோட இந்த உலகத்துக்குள்ள வந்தா என்ன ஆகும்? படைப்புகள் அதை தாங்கிக்க முடியாது, அழிஞ்சுடும். அதனாலதான் படைப்புகள் தன்னை பார்த்து பயந்து அழியாம இருக்கணும்னா கடவுள் தன்னையே வெறுமையாக்கிக்க வேண்டியிருந்தது. அதாவது தன்னோட அந்த எல்லையில்லா சக்தியையும் மகிமையும் மறைச்சு ஒரு சாதாரண படைப்பா மாற வேண்டியிருந்தது.
சரி, கடவுள் ஒரு படைப்பா மாறினார். இதனால சுய விருப்பத்தோட தன்மை எப்படி மாறுச்சு, அது எப்படி கல் சட்டத்திலிருந்து இதயத்தோட சட்டமா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
குமாரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சட்டம்னு ஒண்ணு இருந்துச்சு. ஆனா அது வெறும் ஒரு நிழல் மாதிரிதான், வரப்போற ஒரு பெரிய உண்மையோட நிழல். அத தேவதூதர்கள் மூலமா கொடுத்து கல் பலகைகள்ல எழுதி வச்சாங்க.
ஆனா குமாரன் வந்த பிறகு அந்த நிழல் போய் நிஜமே வந்துடுச்சு. இனிமே சட்டம்ங்கிறது வெளியிருந்து நம்மள கட்டுப்படுத்துற கல் பலகைகள்ல இல்ல, அது நம்ம இதயத்திலேயே எழுதப்பட்டுடுச்சு. பரிசுத்த ஆவி மூலமா அது நம்மளோட இயல்பாவே மாறிடுச்சு. நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இது. இங்கதான் மொத்த கதையும் மாறுது. சிலுவையில குமாரன் செஞ்ச தியாகத்தை பார்த்தப்போதான் படைப்புகளுக்கு கடவுளோட அன்பு எவ்ளோ பெருசுன்னு உண்மையாவே புரிஞ்சுது. இந்த அன்பு அவங்களோட சுய விருப்பத்தை, அவங்களோட சுதந்திரத்தை பறிக்கல. அதுக்கு பதிலா அது முழுமையாக்குச்சு, பூர்ணப்படுத்துச்சு. இப்ப அவங்க உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா அந்த அன்பை பார்த்த பிறகு அவங்க தானாவே முழு மனசோட வாழ்வை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ அவங்க கடவுளுக்கு கீழ்ப்படிறது ஒரு கட்டாயத்தினால இல்ல, மாறா அந்த எல்லை இல்லாத அன்புக்கு பதிலா அவங்களாவே விரும்பி செய்யற ஒரு விஷயம். சரி, சுய விருப்பம் இப்போ அன்பினால பூரணமாயிடுச்சு. இப்போ என்ன நடக்க போகுது? அந்த தெய்வீக திட்டத்தோட இறுதி கட்டத்துக்கு நாம வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு ஓய்வு எப்படி ஆரம்பமாகுதுன்னு பார்க்கலாம். இந்த இறுதி கட்டம் மூணு படிகளா நடக்குது. முதல்ல நியாய தீர்ப்பு. இதுல குமாரனை ஏத்துக்கிட்டவங்க, ஏத்துக்காதவங்கன்னு படைப்புகள் பிரிக்கப்படுது. ரெண்டாவதா சுத்திகரிப்பு. பாவம், மரணம், கடவுளை நிராகரிச்சவங்கன்னு எல்லாமே அக்னிக்கடல தள்ளப்படுது. படைப்பு சுத்தமாகுது. கடைசியா நிறைவு. இப்போ குமாரன் அந்த பூரணமான சுத்திகரிக்கப்பட்ட படைப்பை திரும்பவும் பிதா கிட்ட ஒப்படைக்கிறார்.
இதோட முடிவுல என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. மரணம் முழுசா அழிக்கப்படுது. பாவம் முற்றிலுமா ஒழிக்கப்படுது. சாத்தானோட குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய்ன்னு நிரூபிக்கப்படுது. நீதிமான்களோட சுயவிருப்பம் முழுமையடையுது. இப்போதான் படைப்பு உண்மையாவே முழுமையடையுது. அப்போதான் கடவுளோட உண்மையான ஓய்வு ஆரம்பமாகுது.
அப்போ கடைசியா ஒரு கேள்வியோட உங்களை விட்டு போறேன். உண்மையான பூர்ணமான சுதந்திரம்னா என்ன? நமக்கு பிடிச்சதையெல்லாம் செய்யறதுதான் சுதந்திரமா? இல்ல நம்மள முழுசா நேசிக்கிற ஒரு அன்புக்கு நம்ம முழு மனசோட சந்தோஷமா பதில் சொல்றதுதான் உண்மையான சுதந்திரமா? யோசிச்சு பாருங்க.